கண்ணீர் வடிச்சுட்டு உட்காந்துருக்கிற அன்னாட அழுதுதான் தடையிறேன். எல்லாத்தையும் தொலைச்சிட்டு 10 வருஷமா கஞ்சி குடிக்கிறதுக்கு வழி இல்லாத உட்காந்துக்கிட்டு குடிச்சு குடிச்ச என் பசங்க ஒவ்வொன்னா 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 செத்து போயிட்டாங்க. குடியினாலேயே தான் என் குடும்பமே அழிஞ்சிச்சுங்க. என் புருஷனும் அழிஞ்சு போயிட்டாரு குடியில. உட்காந்துருக்கேனுங்க நான் கண்ணீர் வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். அன்னாட அழுதுதான் தடையிறேன். என்ன பண்றது, நடந்து சொல்லி அழுதுட்டு உட்காந்துருக்கிறேன். ஒரு வேதனையும் இல்லாத 10 வருஷம் ஆகி போச்சுங்க. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு 10 வருஷமா கஞ்சி குடிக்கிறதுக்கு வழி இல்லாத உட்காந்துக்கிட்டு இப்படியே தினம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கிறேனுங்க. எந்த வழியும் கிடையாதுங்க எனக்கு, ஒரு வழியும் கிடையாதுங்க. இல்லாத உட்காந்துருக்கிறனுங்களே, என்னை காப்பாத்துறதுக்கு யாரும் ஆள் இல்லைங்க. அரசாங்கம் கூட எனக்கு இல்லை. அரசாங்கத்துல கூட நம்மளுக்கு என்னன்னு கூட பாக்குறதுக்கு நாதி இல்லாத உட்காந்துருக்கிறனுங்க. நானு தினம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு ஒரு முழுக்கு கஞ்சி குடுக்கறதுக்கு நாதி இல்லாத உட்காந்துட்டு இருக்கிறனுங்க நானு.
பசங்களும் இருக்கிறாங்களா இல்லைங்களா?
எந்த பசங்க இருந்தா நான் ஏமா அழுகுறேன்? 3 மவனும் போயிட்டாங்க, புருஷனும் போயிட்டான், எல்லாருமே போய் சேர்ந்துட்டாங்க. குடிச்சு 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 குடிச்ச அல்ல குடியிலேயே தான் அழிஞ்சாங்க. இதுக்கு தான் நான் இங்க வந்தேனுங்க ராமமூர்த்தி நகருக்கு. ராமமூர்த்தி நகர்ல வந்து இப்ப குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்ல, நிக்கிறதுக்கு நிழல் இல்லைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிலைமையில உட்காந்துக்கிட்டு அனாதையா உட்காந்துட்டு அழுதுட்டு உட்காந்துருக்கணுங்க. அனாதை ஆளா மரம் புறம்போக்கு புளிய மரமா உட்காந்துருக்கணுங்க நானு. என்ன பண்ணி யாருக்கிட்ட போய் சொல்லி அழுகிறது? ஆண்டவங்கிட்ட சொல்லி அழுதாலும் கூட ஆண்டவன் கூட என்னோட நீதியை கேட்க மாட்டேங்கிறாரு. என் நீதியும் நேர்மையும் என் கடவுள் கூட, என்னை படைச்ச கடவுளும் கூட என்னை வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன்? யாருக்கிட்ட சொல்லி அழுக போறேன்? குடிச்சு குடிச்ச என் பசங்க ஒவ்வொன்னா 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 செத்து போயிட்டாங்க. குடியினாலேயே தான் என் குடும்பமே அழிஞ்சிச்சுங்க. என் புருஷனும் அழிஞ்சு போயிட்டாரு குடியில. யாருக்குமே நாதி இல்லாத குடிச்சு குடிச்சே தான் அந்த சாராய கடை திறந்த நாளையில இருந்து குடிச்சு குடிச்சே அழிஞ்சு தொலைஞ்சாங்க. ஒரு ஆளு கூட பாக்கி இல்லாத ஆகி போயிட்டாங்க. நான் இப்ப அனாதையா உட்காந்துருக்கிறேனுங்க. நானு அனாதையா உட்காந்துருக்கிறேன். 4 மக்களாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி 4 மக்களை கூட நான் வந்திருக்கிறேனுங்க.